வலமதுல்லா வசலாத்து வசலாம் அலரசூல் இல்லா அன்பு கூறிய ப்ரை டிவி நேர்களை அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து ப்ரை டிவி வழங்கும் மனாபுல் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் மேலும் இணைந்திருக்கின்றோம் இஸ்லாமிய புனித ஸ்தலங்களில் நிகழ்த்தப்படுகின்ற ஒதுபாக்களை மொழிபெயர்த்து வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி இன்றோடு இருநூத்தி நாற்பத்தி ஓராவது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது பல வருட காலங்களாக நேர்களுக்கு புனித ஸ்தலங்களில் ஒழிக்கப்படுகின்ற ஹொதுபாக்களை மொழிபெயர்த்து ப்ரை டிவி வழங்கிக் கொண்டிருக்க அந்த அடிப்படையில் போன்ற போன்றின்றும் ஓராவதாக நாங்கள் புனித மக்கா முக்கால் அம்மாவுடைய ஹொத்பாவை மொழிபெயர்க்க இருக்கின்றோம் அந்த ஹொத்பாவகத்தையும் வியாசிரதோசரி ஹபத்ஹுல்லா இருந்திருந்தார் ஹொத்பாவின் தலைப்பு சமூக வலைதளங்களை பாவிக்கின்ற போது பேணப்பட வேண்டிய விடயங்கள் ஒழுங்குகள் என்ற தலைப்பை கொண்டதாக அந்த ஹொத்பா அமைந்திருந்தது அல்லாவை புகழ்ந்து நபிசல்லா அலைவசல்லாம் அவர்கள் மீது செலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹுடைய அடியார்களே நான் வாழக்கூடிய காலத்திலே தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம் சமூக வலைத்தளங்களுடைய பாவனை அதிகரித்திருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் தூரமான விடயங்கள் நெருக்கமாகவும் வேகமாகவும் என்னுடைய தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த நவீன உலகத்திலே அடைந்திருக்கிறோம் இது ஒரு நியமத்தாக இருக்கிறது என்னுடைய நேரம் சுருக்கப்படுகிறது பல விடயங்களை இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களின் ஊடாக நாங்கள் சாதித்து கொண்டிருக்கிறோம் பல சேவைகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் அதே நேரத்தில் மார்க்க விடயங்கள் பரப்புவதற்கு போதிப்பதற்கு சமூக வலைத்தளங்கள் காரணமாக அமைந்திருக்கிறது எங்களுடைய வாழ்க்கையிலே பிரிக்க முடியாத ஒன்றாக தூரமாக்க முடியாத ஒன்றாக சமூக வலைத்தளங்கள் அந்த அளவுக்கு தாக்கம் செலுத்தக்கூடியதாக மாறியிருக்கிறது எங்களுடைய இந்த நாடு குறிப்பாக மிக சிறந்த முறையில் இவ்வாறான சமூக வலைத்தளங்களை பாவித்து கொண்டிருக்கிறது இவ்வாறான விடயங்களுக்கு அனுமதித்திருக்கிறது தொழில்நுட்பத்து வளர்ச்சிக்காக பெரும் சேவை இந்த நாடு செய்து கொண்டிருக்கிறது மிகவும் முன்மாதிரியான ஒரு நாடாக அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் அதனை பாவிப்பதற்கும் ஒரு சிறந்த உதாரணமான ஒரு நாடாக முன்னுதாரணம் உள்ள ஒரு நாடாக எங்களுடைய இந்த நாடு அமைந்திருக்கிறது என்ற விடயத்தகத்தை ஞாபகப்படுத்திவிட்டு இந்த வளர்ச்சிகள் எங்களுடைய இஸ்லாமிய போதனைகளுக்கும் வழிகாட்டல்களுக்கும் ஒழுக்க விளிமியங்களுக்கும் முரணாக ஆகக்கூடாது இவைகளை நாங்கள் முறையாக இஸ்லாம் காட்டி தந்த பிரகாரம் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒழுக்க விளிமியங்களை பேணித்தான் இவ்வாறான கருவிகளை சாதனங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இஸ்லாத்துடைய அடிப்படைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் இது அல்லாவுடைய அல்லாவுடைய ஒரு கிருஃபையாக இருக்கிறது இதுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹு தாலா இவ்வாறான வ விடயங்களை எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான் அந்த அல்லாவுக்கு எல்லா புகழும் நலவுகளுடைய கலவுகளை எல்லாம் எங்களுக்கு திறந்து தந்திருக்கிறான் அதே போல் எங்களுடைய நாட்டின் அரசுக்கு இவ்வாறான விடயங்களை சீராக சிறப்பாக செய்வதற்கு அல்லாஹு தாலா அனுகூலம் புரிஞ்சிருக்கிறான் அல்லாவுடைய அடியார்களே இது ஒரு நியமத்தென்றால் இந்த சமூக வலைத்தளங்கள் நியமத்தென்றால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதற்கும் ஒரு மனிதன் அல்லாவுடைய பிரதிநிதியாக வாழ்வதற்கும் இவ்வாறான நியமத்துக்கள் முறையாக பாவிக்கப்படுவது காரணமாக இருக்கிறது இந்த நியமத்துக்கள் முறைகட்ட முறையில் பாவிக்கப்படுகின்ற போது அது சோதனையாக மாறும் எப்போது இந்த முறைகட்ட முறையில் இந்த நவீன சாதனங்களை கருவிகளை நாங்கள் தொழில்நுட்ப வளர்ச்சிகளை நாங்கள் பாவிப்போமோ அப்போது அது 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 சோதனையாக மாறிவிடும் அது பிரச்சனைக்குரிய காரணங்களாக மாறிவிடும் மனிதர்கள் வழிகெடுவதற்கு காரணமாக மாறிவிடும் மனிதர்கள் வழிகெடுக்கப்படுவதற்கு காரணமாக மாறிவிடும் இன்று சிறியவர்கள் தொடக்க முதியவர்கள் வரைக்கும் எல்லா பிரதேசங்களில் வாழக்கூடியவர்கள் வித்தியாசமான கலாச்சாரங்கள் பின்பற்றக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த சமூக வலைத்தளத்துக்கு அடிமையாக மாறிவிட்டார்கள் அதை அதை அதுதான் நோக்கம் என்று உண்மையான நோக்கத்தை மறந்து அதுக்கு அடிமையாக மாறி ஒரு மனநோயை போன்று மாறிவிட்டது அதிலே அதாவது இந்த இந்த டிஜிட்டல் வேர்ல்ட் இந்த இளத்தரணியவியல் உலகிலே அவர்கள் மூழ்கி வாழ்வது அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது இன்று சமூக வலைத்தளங்கள் அது நாங்கள் குடும்பங்களோடு உறவினர்களோடு நண்பர்களோடு சேருவதற்குத்தான் இது பாவிக்கப்பட வேண்டுமே தவிர குடும்பங்கள் பெறுவதற்கு சமூகத்தை விட்டு ஒதுங்கி வாழ்வதற்கு தனிமையில் வாழ்வதற்கு காரணமாக ஆகிவிடக்கூடாது இன்று சில மனிதர்களை நாங்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் உள்ளம் இல்லாத ஒரு சடத்தைப் போல அறிவில்லாத ஒரு உடம்பை போல இந்த சமூக வலைத்தளங்களின் மூலமாக மாறிவிட்டார்கள் நினைத்ததை எல்லாம் எழுதுகிறார்கள் பரப்புகிறார்கள் அதே போன்றோ சமூக அந்த அதே போன்றோ வலைத்தளங்களை எல்லாம் மோசமான முறையிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ன எதை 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 பேச வேண்டும் எதை செல்ல வேண்டும் எதை செய்ய வேண்டும் என்று ஒன்றும் தெரியாதவர்களாக மனம் போன போக்கிலே இவ்வாறான கருவிகளை பாவித்து கொண்டிருக்கிறார்கள் இது மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சோதனையாக இருக்கிறது இன்னும் மனித நோக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ஆள் கடலில் அதாவது நடு கடலிலே துடுப்பு இல்லாமல் மித அதாவது மிதக்கக்கூடிய ஒரு படகை போன்று அங்கு மிங்கும் காத்துக்கு அடிபடக்கூடிய ஒரு படகை போன்றோ என்னுடைய இந்த ஒரு தோணியை போன்று மக் சமூகம் இன்று சமூக வலைதளங்களை பாவிக்கின்ற விடயத்திலே மாறியிருக்கிறார்கள் மறுமையுடைய நாளுக்கு அஹ் மறமை சம்பாத்தியத்தை சம்பாத்தியத்தில் ஈடுபடாமல் இவ்வாறான கருவிகளுக்கு அடிமையாகி இவைகளுக்கு பின்னால் மாத்திரம் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்துல் சாஹிபின் அப்பா சதுலா நபி சொல்ல சொன்னதாக சொல்கிறார்கள் இரண்டு பாக்கியங்கள் அதனுடைய இரண்டு பாக்கியங்களுடைய பெருமதியை மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் முதலாவது ஆரோக்கியம் ரெண்டாவது ஓய்வு நேரம் இந்த ஓய்வு நேரங்களை நல்ல நல்ல வழிகளிலே சமூக வலைத்தளங்களை பாவிப்பதாக இருந்தாலும் சரி நல்ல வடிவங்களையும் நாங்கள் பாவிக்க வேண்டும் இந்த செய்தி புகாரியில் பதிவு இவ்ளும் கை மக்தா சொல்கிறார்கள் நேரத்தை வீணாக்குவது மரணம் ஏற்படுவதை விட பயங்கரமானது நேரத்தை வீணாக்குவது ஏனென்றால் மௌத் என்பது ஒரு மனிதனை உலக வாழ்வை விட்டு துண்டிக்கால் மனிதனை இட்டுச் செல்லும் வீணாக்குவது என்பது ஒரு மனிதனை அல்லாஹுவை விட்டும் மர்மையை விட்டும் தூரமாக்கி விடும் அல்லாஹ்வுடைய அடியார்களே எப்போது ஒரு மனிதன் நல்ல விடயத்தில் தன்னுடைய நேரத்தை செலவழிக்கவில்லையோ அப்போது அவனுடைய நேரம் வீணான விடயங்களிலே செலவழி செலவாகிவிடும் குறிப்பாக இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஊடக எழுச்சி ஏற்பட்டிருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களின் பாவனை அதிகரித்திருக்கக்கூடிய இந்த காலங்களிலே நல்ல விடயங்களில் நாங்கள் இவர்களை பாவிக்கவில்லை என்றால் நாங்கள் பாவமான விடயங்களில் பாவிக்கக்கூடியவர்களாக வீட்டில் மாறிவிடுவோம் அதே போன்றோ அந்த அதாவது இந்த சமூக வலைதளங்கள் பரப்பப்படக்கூடிய உருவப்படங்களை பார்ப்பதிலும் அதே போன்றோ அந்த அன்றாட விளம்பரங்களை பார்ப்பதிலும் அது தன்னுடைய அந்த பேஜை தன்னுடைய புத்தகத்துடைய தன்னுடைய பகுதியை தன்னுடைய பக்கங்களை அழகுபடுத்துவதிலும் மனிதர்கள் இவை அதாவது அதாவது யூகங்களுக்கு அடிமையாகி கற்பனைகளுக்கும் கற்பனை உலகத்தில் வாழக்கூடிய ஒரு நிலைமை இந்த சமூக வலைத்தளங்களை அளவு கடந்து பாவிப்பது மாறியிருக்கிறது அதைவிட மோசமான பகுதி என்னவென்றால் ஒரு மனிதன் இந்த இவ்வாறான சமூக வலைத்தளங்களை பாவிக்கின்ற போது மற்ற அதாவது மற்றவர்களுடைய விடயங்களில் தலையிடக்கூடியவனாக தன்னுடைய விடயங்களை புறம் தள்ளிவிட்டு மற்றவர்களை விடயத்தில் கவனம் செலுத்தக்கூடியவனாக அவன் மாறிவிடுகின்றான் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் எங்கு போகிறார்கள் எதை எழுதுகிறார்கள் என்ன எங்கு சென்றிருக்கிறார்கள் எதை சாப்பிடுகிறார்கள் என்று மற்றவருடைய விவகாரங்களை தலையிடக்கூடிய ஒரு நிலைக்கு தான் இந்த சமூக வலைதளங்களை அளவு கடந்து முறை தெரியாமல் பாவிக்கக்கூடியவர்கள் தள்ளப்படுகிறார்கள் இஸ்லாமிய மார்க்கம் வீணான விடயங்களில் ஈடுபடக்கூடாது ஒரு மனிதன் மார்க்கத்துக்கும் மார்க்கத்தை பாதிக்கக்கூடிய மார்க்கத்துக்கு பாதிப்பாகப்படக்கூடிய வீண் விடயங்கள் ஈடுபடக்கூடாது என்று இஸ்லாமியங்களை வலியுறுத்தியிருக்கிறது சோதாசம் சொன்னார்கள் ஒரு மனிதன் உடைய இஸ்லாம் அவர் உண்மையான முஸ்லீம் அழகான முஸ்லீம் என்பது அடையாளம் என்னவென்றால் அவருக்கு தேவையில்லாத விடயங்கள் அவர் விட வேண்டும் திரும்ப இது இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்க ஒப்பிஸ்து தேவம் சொன்னார்கள் ஒரு காலம் அதாவது அதாவது சில மக்கள் இருக்கிற அவர்கள் அவருடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக விட்டார்கள் தன்னை மறந்து விட்டார்கள் இவ்வாறானவர்களைப் போன்று நீங்கள் ஆகிவிடக்கூடாது மற்றவங்களோட அலாய் பலாய் பார்த்து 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 தன்னுடைய தான் செய்ய வேண்டிய கடமைகளை பொறுப்புகளை மறந்து வாழக்கூடியவர்களாக நீங்கள் மாறக்கூடாது அதே போன்று அடியார்கள் இந்த இந்த சமூக வலைத்தளங்கள் சிலபோது இந்த பொறாமை விரோதம் குரோதம் எங்களுக்கு மத்தியிலே வருவதற்கு பரப்பப்படுவதற்கு காரணமாகவும் ஆகிவிடுகிறது எனவே நியமத்துக்களை முறையாக பயன்படுத்திக் கொள்வோம் அதேபோன்று சில பேர்கள் இந்த போலியான கணக்குகளை திறந்து அக்கௌண்ட்களை திறந்து அதனூடாக சமூகத்திலே குழப்பங்களை உண்டு பண்ணிக்கொண்டிருப்பார்கள் சித்னாக்களை இட்டுக்கட்டப்பட்ட விடயங்களை போலியான விடயங்களை பொய்யான விடயங்களை வதந்திகளை அநாகரிகமான விடயங்களை பரப்புவார்கள் அவர்களுடைய அக்கௌண்டில் அல்ல அவர்களுடைய பேரில் அல்ல வேறு பேர்களில் எல்லாம் திறந்து இதெல்லாம் பாவமான செயல்கள் முறையாக நாங்கள் பாவிக்க வேண்டும் உலமாக்கள் சொன்னதாக பொய்யான எல்லாம் பரப்புவார்கள் அதே போன்று வீணான விடயங்களை பரப்புவார்கள் மற்றவங்க குறைகளை வெளிப்படுத்துவார்கள் மற்றவர் விமர்சிப்பது இதெல்லாம் இந்த ஊடக பாவனைகளை நாங்கள் இந்த சமூக வலைதளங்களை பாவிக்கின்ற போது நாங்கள் இவ்வாறான விடயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் அதே போன்று சில பேர்கள் இதில் வரக்கூடிய தகவல்களை செய்திகளை உண்மையான நிலையை புரிந்து கொள்ளாமல் தீர விசாரிக்காமல் உண்மை நிலையை அறிந்து கொள்ளாமல் அறிய முயற்சிக்காமல் இவைகளை பரப்புவது இதுவும் வீணான விடயமாக நாங்கள் இந்த காலத்தில் காணக்கூடிய சமூக வலைதளங்களை பாவிக்கக்கூடியவர்கள் மத்தியில் காணப்படக்கூடிய மிக மோசமான ஒரு விடயமாகும் அல்லாஹுல சொல்கிறான் இம்மா கொண்டவர்கள் உங்களிடையில ஒரு ஃபாசியக் பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர விசாரிக்க வேண்டும் ஏனென்றால் நீங்கள் தீர விசாரிக்காமல் ஒரு முடிவை எடுத்து அதனூடாக ஒரு சமூகம் பாதிக்கப்படக்கூடாது அதுக்கு பின்னால் நீங்கள் செய்ததை நினைத்து நீங்கள் கவலைப்படக்கூடியவர்களாக மாறிவிடுங்கள் அவசரப்படக்கூடாது நிதானமாகத்தான் இந்த தகவல்களை பராம பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்ற அல்லாஹ் குர்வானிலே சுர் அல்லாத் ஆறாவசனத்தை சொல்கிறான் அல்லாவுடைய அடியார்களே அதே போன்று உள்ளத்தை சீர்குலைக்கக்கூடிய மிக மோசமான ஒரு ஃபித்னா குழப்பம்தான் இந்த சமூக வலைதளங்களூடாக தனிமையில் நடைபெறக்கூடிய பாவம் தமிழ் தனிமையில் இந்த மொபைல் ஃபோன்களின் மூலமாக செய்யக்கூடிய பாவங்கள் அது ஹராமான விடயங்களை பார்ப்பது அல்லாவுடைய கட்டளையை கணக்கெடுக்காமல் அல்லாவை மதிக்காமல் அல்லா அல்லா தடுத்த விடயங்களை கணக்கெடுக்காமல் மக் மற்றவங்களுடைய மானத்தை வாங்குவது மற்றவங்களுடைய குறையை வெளியாக்குவது காலத்தை வீணாக்குவது நேரத்தை வீணாக்குவது நாங்களும் செய்ய நல்ல அமல்களை வீணாடி வீணாக்குவது நல்ல அமல்கள் வீணாகப் போவதற்கு காரணமான பாவங்களை செய்து தனிமையில் செய்யக்கூடிய பாவங்களுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் காரணமாக இருக்கிறது சொன்னார்கள் எனக்கு ஒரு என்னுடைய உமத்தில் சில பேர்களை தெரியும் அவர்கள் கியாமத்துடைய நாளையிலே திஹாமா என்று சொல்லக்கூடிய மிக விசாலமான மலையை போனும் நன்மைகளை கொண்டு வருவார்கள் அல்லாஹுத்தாலா அவருடைய நன்மைகளை தவிடுபடியாக ஆக்கி விடுவான் அப்போது சௌபான் ரத்தியதாக நம்பி சதவசேட்டார் அவர்கள் யார் அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சொன்னார்கள் அவர்கள் உங்களை போன்றவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய பரம்பரையில் வரக்கூடியவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் செய்வார்கள் என்றாலும் அவர்கள் தனிமையில் வந்து இரவிலே தனிமையில் சென்று விட்டால் அல்லாவினால் தடுக்கப்பட்ட பாவங்களை தனிமையில் செய்ய செய்ய வேண்டாம் என்று அல்ல தடுத்த பாவங்களை எல்லாம் செய்து விடுவார்கள் என்று நம்பி சொன்னார் இப்போ செய்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதற்கு பின்னால் அப்பாவுடைய முதல் பகுதியை முடித்துவிட்டு இரண்டாவது பகுதியிலே அல்லாவை புகழ்ந்து ரபி சல்லா சலம்லாம் சொல்லி தக்குவாவை வலியுறுத்தியில் அல்லாவுடைய அடியார்களே ஒரு மனிதன் சந்தர்ப்பம் தப்பி போவதற்கு முன்னால் உலகத்தில் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் உள்ளத்தில் அந்த கருப்பு புள்ளி பாவத்துடைய புள்ளி படுவதற்கு முன்னால் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் எனவே இந்த உலகம் நாங்கள் வாழக்கூடிய இந்த உலகத்திலே இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே இவ்வாறான அந்த அளவு கடந்து கட்டுப்பாடு இல்லாமல் இவ்வாறான சமூக வலைத்தளங்களை பாவிக்கக்கூடிய இந்த நோயை விட்டும் நாங்கள் தூரமாக வேண்டும் சற்று நாங்கள் இவ்வாறான கருவிகளை விட்டு சற்று ஒதுங்க வேண்டும் எங்களுடைய மறுமை வாழ்வுக்காகவும் நல்லவடிங்களை செய்வதற்காக வந்து கொஞ்சம் ஒதுங்க வேண்டும் எப்போதும் இவ்வாறான கருவிகளுக்கு நாங்கள் அடிமையாக ஆகிவிடக்கூடாது கூடாது நாங்கள் எங்களுடைய இரண்டு வாழ் உலக வாழ்க்கை மறு வாழ்க்கை நாங்கள் சமமாக நாங்கள் கடந்த வேண்டும் பார்க்க வேண்டும் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஜோஹத்துள்ளா சொன்னார்கள் உள்ளத்துக்கு மிக பயனளிக்கக்கூடிய விடயம் என்னவென்றால் ஒரு அடியான் தன்னுடைய வாழ்நாளில் கழிக்கக்கூடிய நாட்களில் கொஞ்ச நேரத்தை அவர் தனிமையில் ஒதுக்க வேண்டும் ஹல்வத் என்று சொல்லப்படக்கூடிய தனிமையிலிருந்து இருந்து நான் என்ன செய்கிறேன் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்திருக்கிறேன் எதை செய்யக்கூடாது என்ற விடயங்களை சிந்திக்க வேண்டும் இது ஹல்வத் என்று சொல்வார்கள் என்று சொல்வார்கள் தன்னுடைய குறையை பார்ப்பதற்கு ஒரு நேரத்தை ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒதுக்க வேண்டும் இன்றைய நாள் நான் என்ன செய்தேன் என்ன பாவத்தை செய்து என்ன நன்மையை செய்யவில்லை என்று தன்னை சுய பரிசோதனை செய்து செய்வதற்காக வேண்டி தனிமையில் நேரம் ஒதுக்க வேண்டும் அதாவது அடியாக மார்க்கம் நடினடியான ஒரு மார்க்கமாக இருக்க எனவே இவாதத்து கண்ட ஒரு நேரத்தை அது ஒதுக்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய உடம்புக்கு செய்ய வேண்டிய ஹாக்கு இருக்கிறது குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது நபிசலிசா அப்து அபுதர்தாவே உங்களோட அப்புக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது ஒவ்வொருவருக்கும் உரிய கடமைகள் நீங்கள் கொடுத்து நடக்க வேண்டும் புகார் இந்த செய்தி பதிவு செய்யப்படும் அல்லாவுடைய அடியார்களே அல்லாவினால் பாதுகாக்கப்படக்கூடிய காரணங்களை எடுங்கள் எப்போதும் நீங்கள் அல்லாவுக்கு முன்னால் நிறுத்தப்படுவீர்கள் உங்களோட உடம்பு நாளை உங்களோட உடல் பற்றி அல்லா நாளை உடல் இடத்துல விசாரிப்பான் உங்களுடைய உடலுறுப்புகள் பேசும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் யார் அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை பலமாக்கிக் கொள்வாரோ அவர் முயற்சி செய்வார் யார் மேலெண்ணங்களை வளர்ப்பாரோ நல்ல நல்லெண்ணங்களை வளர்த்துக்கொள்வாரோ நல்ல விடயங்களின் பால் செல்வார் புகாரில் பதிவு செய்யப்பட்ட முஸ்லீம் முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் நபி சலாம் சொன்னாங்க மனிதனை உனக்கு பயனளிக்கக்கூடிய விடயத்திலே நீ கரசனை காட்ட வேண்டும் கொண்டு நீ உதவி பெற வேண்டும் ஒருபோதும் நீ விலகினை அடைந்து விடக்கூடாது என்று சொல்லி நபி சொல்லா அலிசி மறுபது அதிகமாக செலவாத்து சலாம் சொல்லுங்கள் என்ற அந்த திருவசனத்தை ஓதி நீண்டாவை செய்து ஹத்தீப் யாசிர் தோசரி ஹபுல்லா முழுமையாக புனித மக்க முக்கம் அவருடைய விடைபெற்று சென்றார் அடுத்தது அகேர்களுக்கு நாங்கள் புனித மதினாமனவர் அவருடைய ஹத்பாவை மொழிபெயர்க்க இருக்கின்றோம்